ஏம்பா கம்மி ரேட்டு அரிசி தானா, நல்லா இருக்குமா?
அண்ணா சூப்பரா இருக்குண்ணா.
ஏம்பா வீட்டில் யாரும் இல்லையா?
ஏன் என்ன பார்த்தா மனுஷனா தெரியலையா?
தெரியலப்பா, அதனால தான் வீட்டில் யாருனா இருக்கிறாங்களான்னு கேட்டேன்.
இன்சல்ட், ரொம்ப இன்சல்ட். உன்னை சும்மா விட மாட்டேன்.
என்ன பண்றாரு இவரு?
கோவம் வந்துச்சு பழுக்குதே.
என்ன பார்த்தாலே கேள்வி கேட்குறேன். மகனே வெளியே வாடா.
அது அப்பவே கூப்பிட்டான்னா இப்போ என்ன அப்படியே எகிரிக்குன்னு இது பண்றான்.
Insult, insult, insult.
இது என்னதுக்கு இப்படி திரிஞ்சுனுக்குதே? மாமா என்னாச்சே?
என்னை பார்த்து என்ன கேள்வி கேட்காம இருந்தாலும்
இந்த ஆளா? யார் பண்ணிய?
பதிலே சொல்லு.
ஏமா அரிசி ஏதோ ரேட்டு கம்மியாகுதுன்னு சொன்னாருமா, அது வந்து கேட்கலாம், வீட்டில் யாருக்கு இருக்குதுன்னு கேட்டா இப்படி பண்றாரு.
அப்ப என்ன பார்த்தா மனுஷனே தெரியலையா?
என்ன ஊட்டான கத்தின்னு கிடையாதுங்க. யார்ப்பா நீ, என்ன பிரச்சனை?
பாப்பா இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் நீங்க தானா? அரிசி ஏதோ ரேட்டு கம்மியாக வருதுன்னு சொல்ல வந்தேன்பா, அதுக்கு இப்படி பண்றாரு.
இல்லப்பா, என்ன ஒரு ஆளவே மதிக்கலப்பா அவன்.
இப்ப என்ன மதிக்கணுன்ற நீ?
சார் அரிசி இருக்குது வாங்கிக்கிறீங்களா என்ன கேட்டுக்கணும்.
கேட்டிருந்தா காசு கொடுத்து வாங்கிட்டு இருப்பியா?
இப்படி கொண்டகா மண்டகால கேள்வியே கேட்கக்கூடாது.
ஏம்பா என்ன சும்மா கத்தின்னு கேக்குற? ஏங்க என்னங்க அரிசி?
பாசுமதி அரிசியாம்பா, அதானப்பா?
ஆமா ஆமா.
பாசுமதி அரிசியா? என்ன ரேட்டு?
கிலோ 20 ரூபா.
எப்பா 10 ரூபா தானப்பா?
அட கம்முன்னு இருப்பா.
20 ரூபாவா? என்னப்பா சொல்ற, அதுவும் பாசுமதி ரைஸா?
ஏப்பா உண்மையை சொல்லு, பாசுமதி ரைஸ் தானே?
ஆமாப்பா, பாசுமதி ரைஸ் தான்.
ஆமாப்பா, பாசுமதி ரைஸ் தானா?
ஐயோ என்னயா கடையில 120 ரூபாய்க்கு மேல விற்கிறாங்கய்யா, என்ன வெறும் 20 ரூபான்னு சொல்றாங்க இவங்க.
எனக்கு ஒன்றும் புரியல. ஏம்பா உண்மையா சொல்லுங்க, பாசுமதி ரைஸ் தானா?
பாசுமதி ரைஸ் தான், பாசுமதி ரைஸ் தான், பாசுமதி ரைஸ் தான். இவன் தலைமையில சத்தியமா பாசுமதி ரைஸ் தான்.
என் தலைமையில வச்சு சத்தியம் பண்ண, அப்பதான் நம்புவேன்.
உன் தலைமையிலையா? வா வா அடிக்கிறேன் வா. ஏப்பா என்ன இப்படி வழுக்குதா?
கொஞ்சம் வழுக்க என்ன போட்டேன்.
வழுக்கு என்னையா? ஐயோ கையெல்லாம் பீசு பீசுன்னு இருக்கும் பொழுதே.
சரி இப்ப எங்க இருக்கு அரிசிய?
நீ ஓகே சொல்லிட்டேன்னா எத்தனை வர சொல்றோமா? இப்போ எத்தனை கிலோ பாருதே?
30 கிலோ இருக்குப்பா.
30 கிலோ இருக்குதா? ஐயோ 600 ரூபாய் குடியா.
ஏப்பா எண்ணெய் சர்க்கரை தோரம் பருப்பு கூட இருக்குப்பா.
இதெல்லாம் கூட இருக்குதா?
ஆமாப்பா.
இந்தாங்க 600 ரூபா.
அப்புறம் எண்ணெய் சர்க்கரை தோரம் பருப்பு கூட இருக்குதா, வாங்கிக்கிறீங்களா?
அது எவ்வளோ?
அதெல்லாம் ரேட்டு பார்த்து பேசிக்கலாமா. இவர் போய் அரிசி எடுத்துன்னு வந்துட்டோம், நீ போய் எடுத்துன்னு வாப்பா.
நான் எடுத்துன்னு வந்துடுறேன்ப்பா.
தூக்கின்னு வருவியா? ஆள் அனுப்பணுமா?
என்ன மாதிரியே ஒருத்தர் இருக்கார், அவரை அனுப்புங்களா?
உன்ன மாதிரி இருக்கிறவரா?
நான் தான், நான் தான்.
ஐயோ போய் அரிசி எடுத்துன்னு வா. இவ்வளோ ரேட்டு கம்மியாக யாரும் அரிசி தர மாட்டாங்க, அப்பப்போ வாங்கிங்க அவர் கட்டிய.
ஏம்பா ரொம்ப தெரிஞ்சதா அவரு?
டீ கடையில் உட்காந்துருக்கும் போது அரிசிக்குது வாங்கிக்கிறியா அரிசிக்குது வாங்கிக்கிறான்னு கேட்டு வந்தாருப்பா, அப்பதான் தெரியும்.
அப்ப அரிசி நீ பாக்கலையா?
நான் எங்கம்மா பார்த்தேன், இருக்குது நேரம் விற்கிறதுக்கு கூட்டின்னு வந்தேன், அதனால தான் உங்களுக்கு வேணுமான்னு கேட்டேன்.
பாசுமதி அரிசின்றதால தான் நான் வாங்குறேன், இல்ல வேற எந்த அரிசியும் வாங்க மாட்டேன்.
உன் கண்ணு முன்னால பாசுமதி அரிசின்னு தானே சொன்னான்.
சரி நீ எந்த ஊர்னா? உன்னை பார்த்ததே இல்லை.
இல்லாத பாட்டு உங்களுக்கு உதவி பண்றோம்பா, நான் எல்லா ஊர்லயும் இருப்பேன்.
இங்க பாருங்கப்பா, அரிசி வந்த பிறகு எனக்கு 100 ரூபாய் கமிஷன் கொடுத்துருங்க.
100 ரூபாய் கமிஷனா? அதெல்லாம் முடியாது. அந்த ஆள்கிட்ட வேணா வாங்கிக்கோங்க நீங்க.
120 ரூபா கிலோ அரிசியை 20 ரூபாய்க்கு வாங்கி தரேன். ஒரு 100 ரூபாய் கூட தர மாட்டீங்க.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. எனக்கு அரிசியில கட்டி போது காசு கொடு.
ஏய் என்னடி?
யோ குடியா.
என்ன புடி நீ என்ன அரிசி எடுத்துன்னு வரட்டும், நான் வேற வீட்டான்னு விற்றுக்கிறேன்.
ஏய் என்ன இப்படி பண்ணிட்ட?
100 ரூபாய் கமிஷன் கேக்குறானேன்னு சொன்னேன், டப்புன்னு குத்துட்டானு.
நோ என்ன நான் வாங்கிக்கணா இல்ல கோச்சிக்காத.
அதெல்லாம் வாங்க முடியாதுப்பா. 1000 ரூபாய் கொடுங்க, அப்பதான் வாங்குவேன்.
1000 ரூபாவா? யார் ஏமாத்த பாக்குற?
100 ரூபாய்க்கு எடுத்துக்க அவ்வளோ யோசிச்சிய. 1000 ரூபாய் கொடுத்தா தான் தருவேன், இல்லை யார் கட்டினா விற்றுக்கிறேன்.
எல்லாம் ஒன்னால் தாண்டி. நோ நோ 100 ரூபா போட்டு தரேன், வாங்கிக்கணா.
சரி குடு 800 ரூபாய், உனக்காக தான் கொடுக்குறேன்.
100 ரூபாய்க்கு பால் வந்து 200 ரூபா செலவு வச்சுல நீ. என்னண்ணா?
ஓசில வர காசு விளங்கவே விளங்காது.
ரேட்டு கம்மியாக வாங்குற அரிசியா ஜீரணமே ஆகாது.
அது ஆகுதோ இல்லையோ நாங்க துண்ணு பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். நீங்க கம்முன்னு இருக்கலாம்.
செம வெயிட் ஆகுதாப்பா.
எப்பா அரிசினா வெயிட்டாக தான் இருக்கும்.
ஆ வந்துச்சு அரிசியா.
நான் வேற ஏதாவது மூட்டை போட்டுக்குதே.
இருக்கிற பையில போட்டுட்டேம்மா. இந்தாங்கம்மா அரிசி.
30 கிலோ இருக்குமா?
ஏமா அதெல்லாம் இருக்குமா?
எப்பா காசு கொடு.
இந்தாயா.
இன்னும் அந்த ஆளுக்கு 300 ரூபாய் கொடுக்குற, நீ 500 ரூபாய் எடுத்துக்கண.
ஏய் வாயை குத்த மாட்டேது, கம்முனு நீ.
ஆ அந்த பயம் இருக்கட்டும். யோ எப்பப்போ அரிசி இருக்குமோ என்னை கூட்டின்னு வந்து இவங்களான்னு வித்துரு.
சரிங்க, இத்தனை நாள் அரிசி உதப்பட்டு போச்சுங்க.
ஏன் பாசுமதி அரிசி தானே எல்லா இடத்துலையும் வாங்குவாங்களே,
வாங்கிறதுக்கு வராங்களா, டக்குன்னு வேணான்றாங்க.
ஏன் வேணான்றாங்க?
என்னங்க பார்க்குறீங்க?
என்ன இது?
அரிசி பாசுமதி அரிசி.
நீ என்ன அரிசி சொன்ன? பாசுமதி அரிசியா? இந்தாம்மா கை நீட்டேன். இங்க பாருங்க, அரிசி வித்தவன் இவன், வாங்கணுங்க நீங்க, நான் போயிட்டு வரேன்.
ஏய்
நீ இல்லையா?
ஏமா என்ன நிக்க சொல்றீங்க? அவன் தானே பாசுமதி அரிசினா, அவங்க கிட்டே பேசுங்க.
யோ, என்ன இது பாசுமதி அரிசி இந்த அரிசி குடுக்குற?
ஏம்மா இது பாசுமதி அரிசிமா.
யோ ரேஷன் சென்டர் பாசுமதி சென்டர் என்ன கதை இது?
ஏங்க என் பேர் பாசுமதி, என்னுடைய அரிசி தானே இது?
கரெக்ட். பாசுமதி உன் பேரா?
ஆமா.
யோ எப்படி எப்படி எல்லாம் ஏமாத்துறானுங்கயா.
ஏமாறதுக்கே பிறந்த மூஞ்சி போலது நான் மூஞ்சி.
யோ வண்டுலாம் மேதியா.
போன வாரம் வித்த அரிசியில நண்டு மேய்ஞ்சுது, அதுக்கே நான் கவலைப்படல. சரத்குமார் படம் பார்த்துட்டேன்
மொவன வர கோவத்துக்கு
அப்படின்னு ஒரு படம் வந்துருதா? யாருது?
ஓ டென்ஷன் நேத்துறானே.
வேண்டாம் வாங்கின இது மாதிரி படம் கூட வருது.
எப்பா கடுப்பேத்தாத,
எப்பா கடுப்பேத்தாத, நல்லா தான்பா இருக்கு.
ஒழுக்கம் பண்ணீங்களா போறா.